இன்னைக்கு வந்து கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ லைவ் வந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஏன்னா வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வாரம் வந்து நிறையவே வந்து மாடு வந்து இருந்துச்சு. வியாபாரமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது சுமாரிய மாடு இன்னும் அப்படியே தான் நின்றுட்டு இருக்குங்க. ஒரு சில நல்ல மாடு மட்டும் வியாபாரம் ஆச்சுங்க. ஒரு சில மாடு வந்து அப்படியே தான் இருக்குங்க. இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தை. சென மாடு ஹெச்எப்ல நல்லா டாப் குவாலிட்டி வேணும்னா இந்த சந்தைக்கு வந்து வரலாம். 20 லிட்டரு, 25 லிட்டரு, 30 லிட்டர் கறவை கூட கிடைக்கிது பார்த்துங்க இந்த சந்தையில். பெஸ்ட்டான ஒரு சந்தை. அதே மாடு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் அந்த டைட்டில் வந்து நம்பர் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நம்மளோட சேனல் புதுசாக வந்து பார்த்துட்டீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுவோம். விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபாயிலேருந்து எடுக்கலாம் சந்தையில். ஏன்னா எல்லாமே வந்து ஹெச்எப் தான் நல்லா வரும் இங்கே. ஸோ எல்லாம் வந்து சென மாடுங்க தான். உங்களுக்கு வந்து எல்லா குவாலிட்டிலையும் இருக்குது மாடுங்களுக்கு வந்து 15 லிட்டர்லையும் இருக்குது, 12 லிட்டர்லையும் இருக்குது, 20 லிட்டர்லையும் இருக்குது, 25 லிட்டர்லையும் இருக்குது. நாட்டு மாடுக்கு அந்த சைடு போனோம் ப்ரோ. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அந்த சைடு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்து போடுறேன் உங்களுக்கு. இந்த வாரம் கொஞ்சம் வீடியோ எடுக்கவே நம்ம கரெக்டாக இருந்துச்சு இந்த சைடு சனா மாடு வீடியோவை. எல்லாமே வந்து சினை மாடு, கை கறவை வரும், வளர்ப்பு பண்ணுற வரும், நாட்டு மாடும் வரும். இதே கோழி சந்தை கூட நடக்குது. அது வந்து ரொம்ப ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி நடக்குது கோழி சந்தை. ஆட்டு சந்தை இருக்குது போல், எல்லாம் ரொம்ப லாங்கில் இருக்குது. இது வந்து சிந்தாமணி மாட்டு சந்தை ப்ரோ, கர்நாடகா மாநிலம். பெஸ்ட்டான ஒரு சந்தை. சினை மாடு வந்து எடுக்கிறீங்கன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வரும். உங்களுக்கு வந்து விலையை வந்து கேட்டு சொல்கிறேன் அப்படியே லைவ்ல ஏதாச்சும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மடியே கிடையாது. தலை சைத்தா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி மாடெல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எந்த ரேட்னா? எந்த ரேட்டு?
76.
76. இருக்கு ப்ரோ, கறவை மாடு இருக்குது, எல்லாம் இருக்குது இந்த சந்தையில். எல்லாம் பெரிய சந்தை தான். ஜெர்சி ஒரு ரெண்டு மூணு இருக்குது பாருங்க இங்கே. ஜெர்சியெல்லாம் வராது மேக்ஸிமம், ஏதோ ஒன்று ரெண்டு வரும், அவ்வளோதான். ரேட்டு கேட்குறேன் ப்ரோ. இது பாருங்க, ஜெர்சி நல்லா இருக்குது, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் விலை ஐயா தான் இருக்குது. மாடுக்கு தகுந்த மாதிரி விலை. சிந்தாமணி, கர்நாடகா மாநிலம், பெங்களூர்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் வரும் இந்த சிந்தாமணிக்கு. எப்படி இருக்குது பாருங்க, ஒயிட் கலரு, நல்ல ப்ரீடு. ஸோ கேட்டு பார்க்குறேன் எவ்வளோ சொல்கிறாங்கன்னுட்டு. எந்த ரேட்னா? எந்த ரேட்டு?
1.20.
1.20. 120. பல்லு? ரெண்டு. ஸோ ரெண்டு பல்லு தான். 1,20,000 சொல்கிறாங்க. நல்லா வெள்ளை வெள்ளை மெஜாரிட்டி. பேசி வாங்கலாம். 1.20 சொல்கிறாங்கன்னா ஃபைனலாக வந்து ஒரு ஒன்று பக்கம் தருவாங்க. விலைங்க அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா 80, 90, 1, 1.20, 2 லட்சம் வரைக்கும் கூட இருக்குங்க. ஆனால் ப்ரீடு நல்லா இருக்கும் இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நீங்கள் வரலாம். 20 லிட்டர், 25 லிட்டர் கறவை கறக்கக்கூடியது தாராளமாக 20எல்லாம் அசால்ட்டாக கறக்குது இங்கே இருக்கக்கூடிய மாடுங்க. சிந்தாமணி, கர்நாடகா மாநிலம். எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க தான்.
ಯಾವ ಚಾನಲ್ ಅಣ್ಣ ನಿಮ್ಮದು?
நம்ம தமிழ்நாடு.
ತಮಿಳ್ನಾಡು.
பெரிய மாடு, கொம்பு டைப்பு நல்லா இருக்கு. ஏ ஒன்று ரெண்டு விலையும் கேட்குறேன். நம்ம வந்து எல்லாத்தையும் கேட்க முடியாது, ஏன்னா வந்து எல்லாம் வியாபாரிங்க. ஸோ அங்கே அவங்க வேறு இடத்துல போய் மாடுவாங்க அவங்க. நம்ம இது எல்லாத்தையும் ஓப்பனாக போட முடியாது. ஸோ விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபாயிலேருந்து 1 லட்சம்னா நல்ல மாடு எடுத்துகிட்டு போகலாம். 1, 1.20, 2 லட்சம் வரைக்கும் இருக்குது மாடு. 2 லட்சத்துக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. 2 லட்சம் வரைக்கும் இருக்குது.
ఎంతరా? 1.40 ఇప్పిస్తాం రా. 1.40.
1.90, 1,90,000 அதை சொல்கிறாங்க பாருங்க.
ஸோ நல்லா வந்து ஒரு ஈத்து மாடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சரியான கறவை கிடைக்கும். இதெல்லாம் ஒரு 25 லிட்ரு நம்ம சொல்கிறோம், அவங்க ஒரு 40 லிட்டரு சொல்லுவாங்க. இதெல்லாம் வேணா உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன் பாருங்கள். மில்க் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். நம்ம இதுக்கு ஒரு 25 கறக்கும் ரெண்டு வேலைக்கும். கேட்டு சொல்கிறேன் எப்படி சொல்கிறாங்கன்ட்டு. கேட்டு இருக்காங்க போல். மில்க் கெப்பாசிட்டினா மில்க் கெப்பாசிட்டி 35, 35 litre milk capacity. சூளா? சூள் இல்லை, தூடு. கண்ணு போட்டு இருக்கு. 35 லிட்டரு மில்க் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லுவாங்க? ஸோ கேட்டு சொல்கிறேன் பாருங்கள். எந்த ரேட்னா இது? எந்த ரேட்டு? 150. 150. Okay okay. 35 litre 1,50,000 விலை. விலை அவ்வளோதான், மாட்டுக்கு தகுந்த மாதிரி விலை போயிட்டு இருக்கு. உங்கள் பட்ஜெட் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய மாடுங்க வந்துருக்கு. ஸோ அப்படியே இருக்குங்க சேல்ஸ் ஆகாமல். கண்ணுக்குட்டிக்கு அந்த சைடு போகணும் ப்ரோ. அது கண்ணுக்குட்டியெல்லாம் விலை தான். ஸோ அது அந்த சைடு போனோம். இந்த வாரம் கவர் பண்ண முடியாது. அது எல்லாம் பெரிய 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 மாடுங்க தான் இங்கே இருக்கிறது. ஒரு சன மாடுங்க பார்க்குறீங்க பாருங்க, எல்லாம் வந்து சன மாடு. இந்த ஒரு சந்தையெல்லாம் இவ்வளோ சன மாடு பார்க்க முடியும்.
ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட சேனல் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எல்லா விலையிலும் இருக்குங்க சந்தையில் மாடுங்க. எல்லாம் வராங்க தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, ஸோ எல்லா இடத்துலேருந்தும் மாடுங்க வராங்க. மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கர்நாடகா மாடுங்க தான். ஒன்று ரெண்டு ஆந்திரா மாடு வரும். எல்லாம் ஃபார்ம் டைப்புக்கு நல்லா இருக்கும் மாடுங்க. எல்லாம் பாருங்க, நல்லா ப்ரீடு தான். நல்லா 3 கலரில் இங்கே எதுவும் மாடு இல்லை ப்ரோ இந்த வாரம். ஒரு ஹெச்அப் தான் இருக்குது. சிந்தாமணி ப்ரோ, சிந்தாமணி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மாடாக இருக்கட்டும் கன்றாக இருக்கட்டும். ஸோ நிறைய வியாபாரிங்க வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி மாடு, சிந்தாமணி கன்றுன்னுவாங்க. ஸோ அந்த சந்தை தான் இந்த சந்தை, சிந்தாமணி மாட்டு சந்தை. நான் வளர்ப்பு கன்றெல்லாம் கேட்டிங்கன்னா இது வந்து சிந்தாமணி வளர்ப்பு கன்றுன்னுவாங்க. ஸோ அந்த சந்தை இது. வளர்ப்பு கன்று வந்து அந்த சைடு இருக்கும். நம்ம அந்த சைடு போகலாம் இன்னைக்கு. எல்லாம் ப்ரீடில் இருக்க மாடுங்க ஒவ்வொன்றும் நல்லா பெரிய பெரிய மாடுங்க இருக்குங்க இந்த சந்தையில். நான் விலையும் அந்த அளவுக்கு இருக்குங்க, லோ பட்ஜெட்டெல்லாம் கிடையாது. 2 லட்சம் வரைக்கும் இருக்குது. 80,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் மாடுங்க இருக்குது. என்னடா பேசுகிறாங்க. ஜெர்சி கம்மியாக தான் வரும், ஹெச்எப் தான் ஃபுல்லாக வரும்.
வந்து பார்க்குறதுனா பாருங்கள். சென மாடு வந்து வாங்குறீங்கன்னா ஒரு விசிட்டை போட்டு நீங்கள் பார்க்கலாம். நம்ம மாடு வாங்குறீங்கன்னா நாலு சந்தை சுற்றி பார்க்குறது தப்பு இல்லை. வந்து பாருங்கள், பிடிச்சா நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம்.
ಏನು?
இங்கே இருக்கிற பிரீடெல்லாம் வந்து டாப் குவாலிட்டி ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்ன மடியாக தான் இருக்கும், நல்லா கறவை கிடைக்கும். இங்கே இருக்கக்கூடிய மாடுங்க 20 லிட்டர்லாம் அசால்ட்டாக கறக்கும் இங்கே இருக்கக்கூடிய மாடுங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மாடுங்க 20னாலே கொஞ்சம் பெரிய விஷயம் தான். ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் அசால்ட்டாக 20 லிட்டர் கறக்கும். நான் நிறைய மாடு வாங்கிட்டு போய் கறந்துருக்காங்க 20 லிட்டரெல்லாம் அசால்ட்டாக. ஒரு 20க்கு மேலேனா தான் கொஞ்சம் இதாக இருக்கும். 20லாம் நல்லா கறக்கும். ஆனால் விலை தான் கொஞ்சம் ஐயா தெரியுதுங்க. ஒன்று ஒன்று விலையும் கேட்குறேன் உங்களுக்கு, விலையும் கேட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி பெரிய மாடெல்லாம் கேட்டு சொல்கிறேன். அதெல்லாம் வந்து 20 லிட்டர் கறக்கும். இந்த மாதிரி மாடெல்லாம் 20க்கு மேலே கறக்கும். விலை கேட்டு சொல்கிறேன் பாருங்க. எந்த ரேட்னா?
170.
170. ஏ மில்க் கெப்பாசிட்டி, மில்க் கெப்பாசிட்டி எவ்வளோ?
30.
30. ஸோ 30 லிட்டர் கறவை கிடைக்குன்றாங்க. இன்னும் மடி வைக்கல. 170, 1.5 லட்சமாக சொல்கிறாங்க. விற்கிதுங்க மாடுங்க. இன்னும் மடி இல்லை. மடி வச்சுச்சானா உங்களுக்கு தெரியும் நல்லா மாடு. நல்லா பெரிய மாடு. இங்கே சின்ன மாடும் இருக்குது. இந்த மாதிரி மாடுங்க இதுங்களாம் வந்து ஒரு 16 17 இந்த மாதிரி மாடெல்லாம். மடி சின்னது, இருக்குமான்னு தெரியல. சிந்தாமணி ப்ரோ, கர்நாடகா மாநிலம். Hi bro, hi bro, hi bro. பெரிய பெரிய மாடுங்க தான். இதுவே எப்படி இருக்கு பாருங்க. நல்லா மடி, நல்லா லென்த்து மாடு, நல்லா லென்த்தில் இருக்குது இது மாடு. எவ்வளோ பலன் தரும் பல்லு ப்ரோ? இது 6 பல்லா? எந்த ரேட்டு? 130, 1,30,000. 6 பல்லு. கறக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 16, ஒரு 18 லிட்டருக்கு மேலே கறக்கும். மேக்ஸிமம் ஒரு 20 கூட கறக்கலாம். நல்லா இருக்குது மாடு லென்த்து.
ப்ரீடுக்காக இங்கே இருக்கிறது ஓகே ப்ரோ, நல்லா இதெல்லாம் ஃபார்ம் டைப் தான் செட் ஆகும் ப்ரீடு. நம்ம வீட்டு தேவைக்கெல்லாம் ஆகாது. ஒன்று ரெண்டு போயிட்டு வீட்டில் கட்டி வளர்க்குறேன்னா இங்கே இருக்கக்கூடிய மாடெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபார்ம் டைப்புக்கு எனக்கு 20 லிட்டர் கறவை வேணும்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். இங்கே எருமை வருது ப்ரோ, அந்த சைடு இருக்கும். எருமை வேணும்னா வாங்க. சென மாடு வருது கண்டிப்பாக. எருமைக்கெல்லாம் இங்கே வரலாம். ஆனால் இந்த ட்ராவலிங் எப்படின்னு தெரியாது. ஹெச்எப் மாடு வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு கொண்டு போகிறாங்க. எருமைங்க என்னன்னு தெரியல. அது நீங்கள் வந்து விசாரிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா போகிற வழியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் நிறைய இருப்பாங்க. ட்ராவலில் என்ன கேட்குறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் சென மாடு வருது, எருமைங்க கன்று குட்டிங்களும் வருதுங்க. எருமை நாம் எதை வாங்குறதுல போகிறோம், நம்ம வீடியோ எடுக்கிறதோட சரி. அதில் இல்லைன்னா டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்பர் இருக்குது பாருங்கள். ஸோ அவருக்கு கால் பண்ணுங்க, அவர் பேசி எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா எருமைங்க 1 லட்சம் சொல்கிறாங்க இங்கே, 1 1.20 சொல்கிறாங்க. பேசினா உங்களுக்கு வந்து 90 95 போல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வரக்கூடிய சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து எருமைங்க வருது. ஈரோடுக்கு வருது, நம்ம அங்கே போகிறதில்ல. சிந்தாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருதுங்க, ஒரு 10-15 எருமை வருதுங்க, சன எருமைங்க. Thank you bro, thank you bro, super thanks அனுப்பிச்சிருப்பீங்க. Sunny P, thank you bro, thank you bro. உங்களுக்காகவே எருமை காட்டுறேன் ப்ரோ. ஏன்னா இருக்கான்னு தெரியல, காலையில் டைம் எருமை இருக்கும். ஸோ இப்போ இருக்கான்னு தெரியல. ஏன்னா இப்போ டைம் ஓவர் ஆகிடுச்சு. வேலை வாங்கி கட்டியிருப்பாங்க, அதுக்காகவே காட்டுறேன். ஸோ எருமை வந்து அங்கே இருக்கும் பாருங்கள். இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டது, கை கறவை அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடுங்க இங்கே. Thank you bro, thank you bro, thank you bro. So எருமைங்க வந்து இங்கே இருக்குது பாருங்க ப்ரோ. எல்லாம் சென எருமை தான். காலையில் இன்னும் நிறைய இருக்கும். இப்போ நம்ம டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து தெரியுது. இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செனை தான். ஸோ ப்ரீட் நமக்கு தெரியாது அவ்வளோவா இந்த எருமைங்க பற்றி எல்லாம். நமக்கு வேலை வேணால் கேட்டு சொல்கிறேன். பூரா செனை எருமை தான், வெட்டுக்கெல்லாம் போகாது. இந்த மாதிரி எல்லாம் செனையில் வந்து இருக்கக்கூடியதுங்க. வந்து விலையும் கேட்டு சொல்கிறேன். இந்த மாதிரி எருமைங்க இல்லை. சூளா சூளா ம் சூளு. எந்த ரேட்டு?
அங்கே இருக்காரா? Okay, okay. So அங்கே இருக்காராம், நம்ம கேட்கலாம். இதுவும் சனை தான். எல்லாம் சூளா?
సూలు.
எந்த ரேட் வருது?
85.
85. எல்லாமே 85ஆ?
ಅದು 85, 72.
72. ஸோ 85 போல் சொல்கிறாங்க ஒரு இதெல்லாம். சனை தான். அல்ல அல்ல
ಅಲ್ಲಿ
ஆ, ரெண்டு நாலு. சரி, சரி. ரெண்டு பல்லு நாலு பல்லு தான், செனை தான். ஸோ 85 போல் சொல்கிறாங்க விலை. ஏன்னா ரொம்ப டீட்டெயில் கேட்க முடியாது இங்கே. ஏன்னா இங்கே தமிழ் தெரியாது நிறைய பேருக்கு. எருமையை பற்றி நமக்கு அவ்வளோ தெரியாது. நம்ம அதிகமாக எருமை வீடியோஸ் வந்து எடுக்க மாட்டோம். இதெல்லாம் ரெண்டு ஈத்து தான் ப்ரோ. ரெண்டு ஈத்து அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. 85 போல் சொல்கிறாங்க விலை. செனை தான். இதெல்லாம் இன்னும் டைம் ஆயிடுச்சு போல். இதெல்லாம் இந்த எருமை இது இன்னும் டைம் இருக்குது போல். பேசி வாங்கலாம். அதை விட்டிங்களா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இருக்கும். இது நாலு பல்லு போல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கேட்டு சொல்கிறேன். அல்லுனா ரெண்டு பல்லு தான்.
ಎರಡಲ್ಲು.
இதுவும் பாருங்க, செனை தான். எந்த ரேட்டு? எந்த ரேட்டு?
62.
65. 5. ஸோ 65,000. ரெண்டு பல்லு ப்ரோ. அது எத்தனை நாள் இன்னும் கேட்பா? இன்னும் எத்தனை நாள் இருக்குது கண்ணு போட? டைம் ஆச்சா?
Time 20 days.
20 days இருக்குது. சரி, சரி. இன்னும் 20 நாள் டைம் இருக்காம். நான் உங்களுக்காக தான் ரேட்டு கேட்டேன். இது சரியில்லைன்னு நினைக்கிறேன் இந்த எருமை. மற்ற சின்ன எருமைங்களும் இருக்குங்க. இன்னும் இங்கே ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க. காலையில் டைம் வந்தீங்கன்னா இன்னும் இருக்குங்க. ஸோ வந்து பார்க்குறதுனா வந்து பாருங்கள். ஸோ அதான் லைவ் முடிச்சுக்கிறேன் நான். ஏன்னா வந்து வீடியோ சேர்ந்து எடுக்கணும் நான் போயிட்டு. ஸோ இதுதான் வந்து எருமையோட ரேட்டு, சந்தை நிலவரம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எருமை நல்லா இருக்குது. அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த எருமை நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பல்லு வச்சுருக்கேன், ஆறு பல்லு. இதெல்லாம் இதுவும் கேட்டு சொல்ல. அல்லுண்ணா அல்லு கடை வந்துருச்சா? எந்த ரேட்டு?
62.
62. ஸோ 62 போல சொல்கிற கடை. இன்னும் எத்தனை டேஸ் டைம் இருக்கா? டைமு ஆ
ఇంకా ఎన్ని నెలలు ఉంది?
எத்தனை நாள்?
15 దినాలు.
15 நாள். சரி சரி, இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. ஸோ அவ்வளோ கிளம்ப போகிறோம் நம்ம. வீடியோஸ் வந்து எடுக்கணும். ஸோ வந்து பார்க்குறதுனா பாருங்க ப்ரோ. எருமை இதுதான் ரேட்டு. உங்களுக்கு தான் அந்த கேட்டேன். அங்கே போவோம் ப்ரோ. அங்கே வீடியோஸ் வந்து எடுக்க மாட்டேன். கொஞ்சம் சில ப்ராப்ளம், யாரையும் போட மாட்டாங்க வீடியோஸு. எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஸோ அங்கேயும் போய் பார்க்குறத பாருங்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் அதிகமாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பரவாயில்ல தான் விலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். 80, 90 அந்த ரேஞ்ச் சொல்கிறாங்க. இதோட பெரிய எருமையும் வரும் ஒரு சில வாரம். பாருங்கள், எருமை வாங்கினா ரெண்டு சந்தை திரும்புறது வந்து தப்பு இல்லை. இங்கேயும் பார்க்கலாம், நீங்கள் அங்கேயும் பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ப்ரோ, லைவ் முடிச்சுக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுக்கணும். ஸோ வந்து பார்க்கணுன்னா வந்து பாருங்கள். உங்களுக்காக ரேட் எல்லாம் கேட்டு சொல்லிட்டேன். Thank you, thank you, bye.
நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது ப்ரோ, டீட்டெயிலாக நம்ம இது எதுவுமே சொல்ல முடியாது. வீடியோ எடுக்கலாம், அவ்வளோதான். So thank you, thank you, thank you.